பொதுத்தமிழ் எளிய மொழிபெயர்ப்பு பத்தாம் வகுப்பு. வௌவல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். ஸோ கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். ஸ்ட்ரோம் புயல், டெர்னாடோ சூறாவளி, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, டெம்பெஸ்ட் பெருங்காற்று. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வேர்ல்வைண்ட் சுழல் காற்று. இது அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வேர்ல்வைண்ட் சுழல் காற்று. எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரிலீஜியஸ் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், நானோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம், நானோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். ஸோ அடுத்த உள்ள நாலுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின்ஸ். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். ஸோ காஸ்மிக்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட்னா அகசிவப்பு கதிர்கள். எம்ப்ளம் சின்னம், இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு, சிம்பாலிசம் குறியீட்டியல், எத்தஸ்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல். இதுவும் இம்பார்ட்டண்டான கொஷின் தான். எத்தஸ்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல். டெர்மினாலஜி கலைச்சொற்கள், டெர்மினாலஜி கலைச்சொற்கள்.
ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்பு. மைத் தொன்மம். மைத் தொன்மம். கன்சலேட் துணை தூதரகம். கன்சலேட் துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கில்ட் வணிகக் குழு. கில்ட் வணிகக் குழு. டெரிட்டரி நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை. ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. ஸோ இது கூட ரீசண்டாக கேட்டிருந்தாங்க. ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. ஃபிலோசோஃபர் மெய்யியலாளர். ரிவைவலிசம் ஸோ இதுவும் இம்பார்ட்டண்டான கொஷின் தான். மீட்டுருவாக்கம். ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ஹுமானிசம் மனிதநேயம். கல்ச்சரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை. ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி. பிளே ரைட் நாடக ஆசிரியர். கல்ச்சரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கேபினட் அமைச்சரவை. கேபினட் அமைச்சரவை. ஸோ இதோட பத்தாம் வகுப்பு முடியுது. அடுத்ததுல பதினொன்றாம் வகுப்பு பார்க்கலாம். Thank you.